வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வேற்றுமை உருபு. ஓகேங்களா? இங்க பாருங்க, வேற்றுமை உருபு அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பிரியா சுமித்ரா பார்த்தாள் இருக்கா? யார் யாரை பார்த்தாங்க, எதை பார்த்தாங்க, ஒண்ணுமே தெரியல. கரெக்டா? அப்போ இந்த இடத்துல என்ன போடுறீங்க? ஒரு ஐ போடுங்களேன். இப்போ இதை படிங்க. இந்த இடத்துல ஒரு ஐ போட்டோம். பிரியாவை சுமித்ரா பார்த்தாள். அப்ப யார் யாரை பார்த்தா? சுமித்ரா பிரியாவை பார்த்தா. பிரியாவை சுமித்ரா பார்த்தாள். ஓகேவா? அப்ப என்னைய சுமித்ரா பாக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ஐயை தூக்கி இங்க போடுங்க. பிரியா சுமித்ராவை பார்த்தாள். முன்னாடி என்ன இருந்துச்சு? பிரியாவை என்ன சுமித்ரா பார்த்தாங்கன்னு இருந்துச்சு. இப்போ பிரியா சுமித்ராவை பார்த்தாள். அப்போ இந்த ஐ எங்க இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பொருள் மாறும். ஓகேவா? அப்போ இது எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இந்த ஐ எடுத்தாச்சு. இப்போ சொல்லுங்க, பிரியா சுமித்ரா பார்த்தாள். ஏதாவது பொருள் புரியுதா? இல்ல. ஒரு சென்டென்ஸ்ல பொருள் புரியறதுக்காக அதை அழகா வேறுபடுத்தி காட்டுறதுக்காக ஒரு உறுப்பு பயன்படுத்துறாங்க. அதுதான் நம்ம வேற்றுமை உறுப்புன்னு சொல்றோம். அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இங்க 500 ரூபாய் காசு என்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கையில 500 ரூபாய் காசு இருக்கு. அது காசுன்னு சொல்ல மாட்டோம், நம்ம அமௌண்ட்னு சொல்லுவோம். ஓகேவா? அதே ஒரு ரூபாயா என்கிட்ட 500 இருக்கு. அது நம்ம என்ன சொல்றோம்? சில்லறை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஒரு பர்ஸ்ல 500 நோட்டு ஒன்று இருக்கு, இன்னொரு பர்ஸ்ல 500 ரூபாய் சில்லறை இருக்கு. ஓகேவா? 500 ரூபாய்க்கு சில்லறை இருக்கு, அதாவது ஒரு ரூபாயா இருக்கு. இப்போ நம்ம எதை தொகைன்னு சொல்லுவோம்? நோட்டா இருக்கிறத தொகைன்னு சொல்லுவோம். இது 500 ரூபா நோட்டு, ஒரு ரூபா காயின் நிறைய இருக்கு. மொத்தம் இது 500 காயின் இருக்கு. ஓகேங்களா? 500 காயின் இருந்தாலும் 1000 காயின் இருந்தாலும் அது பேரு காயின், அவ்வளவுதான். அது பேரு சில்லறை, அவ்வளவுதான். பட் ஆனா 10 10 ரூபா இருந்தா கூட அது பேர் நோட்டு. ஆமா தானே? அது பேர் தொகை. இப்போ 500 நம்ம என்ன சொல்லுவோம்? தொகைன்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா இந்த 500 நோட்டுக்குள்ள 500 ஒரு ரூபா இருக்கு, 500 ஒரு ரூபா காயின் இருக்கு, மறைஞ்சிருக்கு. இந்த 500ன்ற ஒரு தொகைக்குள்ள இந்த ஒரே ஒரு பேப்பர், அந்த ஒரு நோட்டுக்குள்ள எத்தனை ஒரு ரூபா காயின் ஒளிஞ்சிருக்கு? 500 ஒரு ரூபா காயின் ஒளிஞ்சிருக்கு, அவ்வளவுதான். ஒரு விஷயம் உள்ள ஒளிஞ்சிருக்கு, ஒண்ணு மறைஞ்சிருக்கு அப்படின்னா அது பேர் தொகை அப்படின்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஓகேவா? நம்ம என்ன பார்க்க போறோம்? வேற்றுமை தொகை. வேற்றுமைக்கு உருபு சொல்றாங்க. மொத்தம் எத்தனை வேற்றுமை இருக்கு அப்படின்னா 8 வேற்றுமை இருக்கு. முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உருபுலாம் கிடையாது. மற்ற இடத்துக்கு இருக்கு. என்ன வேற்றுமை உருபு? ஐயாளுக்கும் இன்னதுக்கு. நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம். ஓகேவா? தெளிவா சொல்லியாச்சு. வேற்றுமை உருபு மொத்தம் 8 வகைப்படும் சொல்லிட்டு. ஓகேவா? வேற்றுமை உருபு மொத்தம் 8 வகைப்படும். என்ன என்ன? முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. முதல் வேற்றுமைக்கும் கடைசி வேற்றுமைக்கும் நமக்கு உருபே கிடையாது. அதனால மீதிக்கு தான் ஐ ஆளுக்கும் இன்னது கண் அப்படின்னு பார்த்தோம். ஓகேவா? ஐ ஆளுக்கும் இன்னதுக்கு நம்ம சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருப்போம். ஓகேவா? அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் வேற்றுமைக்கு ஏன் கிடையாது? அப்ப எப்படி வரும் அப்படின்னா உறுப்பு கிடையாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப சொன்னோம் இல்லையா, பிரியா சுமித்ராவை பார்த்தாள். அந்த பிரியா சுமித்ராவை பார்த்தாள், அந்த ஐ வருது இல்லையா, அது மாதிரி கன்ஜெக்ஷன் வேர்டுன்னு ஒன்று வரவே வராது. அப்படி வந்தா தானே அது உறுப்புன்னு சொல்லுவீங்க. அப்படி வரவே வராது அப்படின்றாங்க. அப்படி ஃபர்ஸ்ட் வேற்றுமை எப்படி இருக்கும் அப்படின்னா பிரியா எழுதுகிறார், பிரியா படிக்கிறாள். இதுல எங்க ஐ போடுறது, ஆள் போடுறது? பிரியாவை படிக்கிறாள் அப்படின்னு எப்படி போட முடியும்? பிரியா எழுதுகிறாள், பிரியா படிக்கிறாள். இதுல எப்படி நம்ம கன்ஜெக்ஷன் வேர்டு போட முடியும்? கன்ஜெக்ஷன் போட வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஒரு எழுவாயை வச்சு ஒரு முடியும், ஒரு வினை, அவ்வளவுதான். அதான் எழுவாய் வேற்றுமைன்னு சொல்றாங்க. எழுவாய்னா ஒண்ணும் இல்லை, பெயர், அவ்வளவுதான். எழுவாய்னா நான் தான் பிரியா தான் எழுவாய். பிரியா எழுதுகிறாள், அதான் எழுவாய். இது எழுதுகிறான்னு பயனிலை, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, விழி வேற்றுமை. விழி அப்படின்னா அழைத்தால்னு அர்த்தம். ஓகேவா? நான் தூரமா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என் பேர் வந்து இப்போ என் பேர் வந்து இப்போ சரவணன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேச்சுக்கு என் பேர் வந்து சரவணன். நான் தூரமா இருக்கேன். அப்போ வந்து அழைக்கிறது சரவணா இங்க வா அப்படின்னு சொல்லுவோம். புலவரே பாடுக அப்படின்னு சொல்லுவோம். அப்ப புலவர்ன்ற வார்த்தை புலவரே அப்படின்னு நீண்டு ஒலிக்குது. சரவணன் அப்படின்றது சரவணா அப்படின்னு கூப்பிடுறோம். அப்ப அழைத்தல் பொருள் வரக்கூடியது எல்லாமே இழி வேற்றுமைன்னு சொல்றாங்க. ஓகேவா? சரவணா வா அப்படின்னு கூப்பிடும்போது எங்க கன்ஜெக்ஷன் வேர்டு போட முடியும்? இல்ல. அப்ப உருபு போட வேண்டிய தேவையில்லை அப்படின்னு ஒரு சென்டென்ஸ்னா என்னன்னா முதல் வேற்றுமையும் கடைசி வேற்றுமையும். ஓகேங்களா? இப்ப நெக்ஸ்ட்லாம் பார்ப்போமா? முதல் வேற்றுமை சொல்லியாச்சு. நோன் போட்டிருந்தா அது உருபுலாம் கிடையாது. இதெல்லாம் உருபு. ஐ ஆல்கு இன் அது கண் அப்படின்றது உருபு. ஓகேவா? இதுக்கு வேறு பெயர்கள்லாம் என்ன என்ன அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வேற்றுமைக்கு என்ன வேறு பெயர்கள்? எழுவாய் வேற்றுமை. ஒரு எழுவாய் கொண்டு தான் முடியும். அது ஒரு எழுவாய் ஒரு பயனிலை மட்டும்தான் இருக்கும். பிரியா படிக்கிறாள், பிரியா ஆட்டம் ஆடுகிறாள், பிரியா வந்து ஓடுறா, பிரியா ஒடியாடுறா, அது மாதிரி என்ன வேணா ஒரு பேரை வச்சு முடியும். இப்போ வந்து பாலகன், பாழகன் பாடுகிறான் அப்படின்னா அவ்வளவுதான். பாலகன்றது ஒரு பேர், ஒரு ஆள், ஒரு எழுவாயை வச்சு ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அப்போ பாழகன் பாடுகிறான், அதுல ஐ ஆள் கூலாம் எதுவுமே போட முடியாது. ஓகேவா? அதான் உருபே போட முடியாம ஒன்று இருந்துச்சுன்னா அது எழுவாய். எழுவாய் வச்சு ஒரு விஷயம் முடியுதுன்னா அது எழுவாய் வேற்றுமை. ஒரு விஷயத்தை கூப்பிடுறோம் அழைக்கிறோம்னா அது விழி வேற்றுமை, அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் பாக்குறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன பேர் இருக்கு? எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லியாச்சு. ஓகேவா? மனசுல பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்னா கால் பண்ணி கேளுங்க. இரண்டாம் வேற்றுமை பாருங்க. ஐ ஆள்கு இன்னது கண். ஐ ஆள்கு இன்னது கண். நீங்க நெக்ஸ்ட் போட்டுக்கலாம். 2 3 4 5 நீங்க அடுத்து போட்டுக்கலாம். ஐ ஆள்கு இன்னது கண், ஐ ஆள்கு இன்னது கண் 10 தடவை சொல்லி பாருங்க. சின்ன வயசுல இதெல்லாம் ஃபுல்லா படிச்சு தான் வந்திருக்கோம். ஐ அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை. ஓகேவா? ஐ அப்படின்ற இரண்டாம் வேற்றுமை எங்கெங்கெல்லாம் வரும்? ஃபர்ஸ்ட் இதுக்கு என்ன வேறு பெயர்கள் என்னன்னா செய்யப்படு பொருள். ஓகேங்களா? எதெல்லாம் நம்ம செய்யறோமோ செய்யப்படு பொருளா இதெல்லாம் இருக்கோ, அதாவது ஐன்ற செய்யப்படு பொருள் தான். செய்யப்படு பொருள் அப்படின்றது செய்யப்படு பொருளை வச்சு தான் முடியும். இது இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை இன்னொரு பேரு செய்யப்படு பொருள். ஓகேவா? ரெண்டு கட்டானாவே செஞ்சுட்டு இருக்காது எல்லாத்தையும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு கட்டானா செய்யாத அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை. ரெண்டு கட்டானா இரண்டு. இரண்டாம் வேற்றுமை எதுனா செய்யப்படு பொருள். ஓகேவா? இது எதெல்லாம் இருக்கும், எப்படிலாம் இருக்கும், ஃபர்ஸ்ட் எப்படி ஒரு சென்டென்ஸ் இருக்கும் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா? பிரியாவை சரண்யா பார்த்தாள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த ஐ, அதுதான் ஐ, இரண்டாம் வேற்றுமை. எப்படிலாம் வரும்? ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை, இந்த பொருள் எல்லாம் வரும் அப்படின்றாங்க. அது எப்படிங்க இந்த பொருள் எல்லாத்துலயும் வரும் அப்படின்னா, இப்ப பாருங்க, ஒரு பேச்சு சொல்றேன் பாருங்களேன். கரிகாலன் கல்லணையை கட்டினார். ஐ வந்துருச்சா? கரிகாலன் கல்லணையை கட்டினார். ஐ வந்துருச்சா? அந்த ஐ அப்படின்றது ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்ணிருக்காரு அந்த விஷயம் மொத்தமா அந்த ஐ விட்டுருங்க. இப்ப மொத்தமா அவர் என்ன பண்ணிருக்காரு? கரிகாலன் கல்லணையை கட்டியிருக்காரு, உருவாக்கியிருக்காரு. கல்லணை கட்டியிருக்காரு, உருவாக்கியிருக்காரு. ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை அமைத்தார், கட்டினார் அப்படின்னா தஞ்சை பெரிய கோயிலை ஐ போடுறோமா? அப்ப இரண்டாம் வேற்றுமை உருவா எதுல வந்திருக்கு? ஃபர்ஸ்ட் ஆக்கியிருக்காரு, அவர் உருவாக்கியிருக்காரு. அப்ப அது ஆக்கல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அழித்தல். தந்தை பெரியார் மூட நம்பிக்கையை ஒழிச்சாரு. ஆமா தானே? அப்ப அதை அழிச்சிட்டாரு. அப்ப மூட நம்பிக்கையை ஐ யூஸ் பண்றோமா? ஐ வந்தாவே இரண்டாம் வேற்றுமையா, அவ்வளவுதான். அது அழித்தல் பொருள்கள்லயும் வரும் அப்படின்றாங்க. வேற எந்த பொருள் வரும்? அடைதல் பொருள்களையும் வரும் அப்படின்றாங்க. ஓகேவா? ஒண்ணும் இல்லை. இப்ப கண்ணகி கோவலன் எங்க போனாங்க? மதுரைக்கு போனாங்க. சிலப்பதிகாரத்துல எப்படி கொடுத்துருப்பாங்க? கண்ணகி கோவலன் இருவரும் மதுரையை அடைந்தார்கள், மதுரையை அடைந்தார்கள். அப்ப அடைதல் பொருளுக்கும் ஐ வரும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நீத்தல் பாருங்களேன்.
திடீர்னு ஒரு கே பிளான் ஒரு பிளான் உருவாக்கியிருப்பாங்க. நம்ம ஜிகேல பார்ப்போம். கே பிளான் அப்படின்னா காமராஜர் என்ன சொல்லிடுவாங்கன்னா, நம்ம எல்லாம் மூத்தவர்கள் தானே, வர இளைஞர்களுக்கு வழிவிட்டு அவங்கள ஆட்சியை அமர வச்சு அவங்களோட கொள்கையெல்லாம் பரப்பணும் அப்படின்னா நம்ம கட்சி இன்னும் வலுப்பெறும்ல, இளைஞரோட சக்தி நம்மளோட நாட்டுக்கு உதவும்ல அப்படின்னு சொல்லிட்டு கே பிளான் ஒரு திட்டம் கொண்டு வந்து இருக்க எல்லாருமே பதவி விலகிடணும், புதுசா வரவங்களுக்கு நம்ம வழி கொடுக்கணும். அப்படி யார் பண்ணுவாங்க, இத்தனை வருஷம் நான் வச்சிருக்கேன், எனக்கு தான் போஸ்டிங் கிடைக்கணும் அப்படிதான் யோசிப்போமே தவிர இருக்கிறதெல்லாம் விட்டு நம்ம வெளியே வந்துருவோம், புதுசா இருக்க இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னாரு. அதன்படி முத முத தன்னோட பதவியும் திறந்துட்டாரு. காமராஜர் தன் பதவியை துறந்தார். ஐ வந்திருக்கா? இரண்டாம் வேற்றுமையா துறந்தார். அப்ப நீக்கிட்டார், அவ்வளவுதான். அப்ப அந்த நீக்கல் பொருளையும் வரும் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் ஒத்தல். எப்படி ஒத்தல்? என் மனைவி எனக்கு உயிரை போன்றவள். இப்ப பாரதிதாசன் சொன்னார் இல்லையா, தமிழ் நமக்கு உயிரை போன்றது. அப்ப அதாவது கம்பேர் பண்றோம் நம்ம. என் மனைவி எனக்கு உயிரை போன்றவள, என் உயிர் எனக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு என் மனைவி முக்கியம் அப்படின்ற அர்த்தம். ஓகேவா? என் குழந்தைங்க வந்து நீங்க சொல்லுவாங்க, என் குழந்தைங்க தான் எனக்கு கை போன்றது, அவங்க எல்லாம் எனக்கு கை காலே புரியாது. அப்ப கை போன்றவள் எப்படின்னா அந்த கை அப்படின்றது ஐ வருது, கையை போன்றவர்கள் அந்த ஐ வருது, உயிரை போன்றவர்கள் ஐ வருது. அப்ப என்ன பண்றாங்க அந்த இடத்துல கம்பேர் பண்றாங்க. அப்போ ஒத்தல். ஓகேவா? நெக்ஸ்ட் உடைமை. உடைமைனா அவங்க என்ன வச்சிருக்காங்க? வான்புகழை உடையவர். வள்ளுவர் என்ன பண்றாரு? வள்ளுவர் என்ன வச்சிருந்தாரு? வான்புகழை உடையவர். அவரு வான்புகழை உடையவர் அப்படின்னா ஐ, அந்த இடத்துல ஐ வருது, அவரோட உடைமை அது. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, மூன்றாம் வேற்றுமை. ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. இந்த பொருள் எல்லாம் வரக்கூடியதுதான் இரண்டாம் வேற்றுமை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நமக்கு தேவை இரண்டாம் வேற்றுமைக்கு இன்னொரு பேர் என்ன? செய்யப்படும் பொருள். ஓகேவா? அவ்வளவுதான். இது உறுப்பு என்ன? ஐ. அந்த ஐ ஆளுக்கும் இன்னது கண் 2 3 4 5 6 7 8 அப்படின்னு போட்டு வேண்டாம், 7 வரைக்கும் போட்டு வேண்டாம். ஓகேவா? நெக்ஸ்ட் மூன்றாம் வேற்றுமை பாருங்க, ஆள். அது ஆள் மட்டும் தான் வருமா அப்படின்னா இல்ல, ஆள் வரலாம், ஆண் வரலாம், ஒடு வரலாம், ஓடு வரலாம், இது மூணுமே வரலாம். பட் முக்கியமா என்ன வரும்னு கொடுத்துருக்காங்க நம்மளோட ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்கிறது ஐ ஆள்கு இன்னது கண். இதுதான் உறுப்பு. ஒரு வேளை இப்படியும் வரலாம், எப்படி வரலாம்? இப்படி வந்தாலும் இதுக்குதான் அர்த்தம்னு சொல்றாங்க. ஆளு, ஆணு, ஒடு, ஓடு. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? முட்டாள் ஆணோடு ஓடி விட்டேன். என்ன பண்றது? என் கூட இப்ப யாருமே என்கிட்ட இப்ப கருவி இல்ல, கருத்தா இல்ல, என்னை யாரும் ஒரு உடல் நிகழ்ச்சி கூட கூப்பிட மாட்டாங்க. இவ்வளவுதான். முட்டாள் ஆணோடு ஓடிவிட்டேன், அதனால என்கிட்ட இப்ப கருவி இல்ல, கருத்தா இல்ல, எதுவுமே கிடையாது. கருவி கருத்தா கூட என்கிட்ட கிடையாது, ஏதாவது உடல் நிகழ்ச்சி கூட என்னை கூப்பிட மாட்டாங்க. பேசிக்கா அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. முட்டாள்னா மூணா, ஆள், ஆணோடு, ஓடி விட்டேன், ஓடு ஓடு. அதனால இப்ப என்கிட்ட என்ன இல்ல, இப்ப யாரோட ஓடி போயிட்டோம், கையில காசுல என்ன பண்ணுவோம்? கருவி இருக்காது, கருத்தா இருக்காது, ஒண்ணுமே மிஷின் கூட இருக்காது. அப்போ கருவி இல்ல, கருத்தா இல்ல, எந்த நிகழ்ச்சி கூட என்ன கூப்பிட மாட்டாங்க, உடல் நிகழ்ச்சி, அவ்வளவுதான். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். மூன்றாம் வேற்றுமை உறுப்பு எந்த பொருளில் வரும்னு கேட்பாங்க. உடல் நிகழ்ச்சி பொருள்ல வரும், உடல் நிகழ்ச்சி பொருள்ல வரும், கருவியில வரும், கருத்தாவில வரும். ஓகேங்களா? இப்ப எப்படி இதுக்கு ஏதாவது ஒரு சொல்லுங்களேன் பார்ப்போம். மூன்றாம் வேற்றுமை சொல்லுங்க பார்ப்போம், ஏதாவது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது. கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது. திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. அப்ப என்ன வந்திருக்கு? கருத்தா வந்திருக்கா?
கரெக்டா வந்திருக்கா? பானை குயவனால் செய்யப்பட்டது வந்துருச்சா? துணி வாஷிங் மிஷினால் துவைக்கப்பட்டது. அப்ப அந்த இடத்துல கருவி வந்துருச்சா? உங்களுக்கு புரியணும்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? இதெல்லாம் மூன்றாம் வேற்றுமை உடல் நிகழ்ச்சி பொருளையும் வரும் அப்படின்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நான்காம் வேற்றுமை பாருங்க. கு I all கு. கு பாருங்க. எனக்கு நீங்க என்ன வேணும்? குழந்தைங்க. பிரியாவுக்கு AVVAIYAR ACADEMY மாணவர்கள் என்னது? குழந்தைங்க. அப்ப பிரியாவுக்கு கூ வருதா? இது எதன் மூலியமாலாம் வரலாம்? எப்படி எப்படிலாம் வரும்? கொடை வரும், பகை வரும், நட்பு வரும், தகுதி வரும், அதுவாதல் வரும், பொருட்டு முறை வரும். பொருட்டு முறை இது எல்லாத்துலயுமே என்ன வரும்? நான்காம் வேற்றுமை வரும். நான்காம் வேற்றுமையோட உறுப்பு என்னன்னு கேட்டாங்கன்னா கூ மட்டும்தான். ஓகேவா? ஒரு சென்டென்ஸ்ல கூன்னு வந்துச்சுனாவே நீங்க, நான் இப்பதான் உங்களுக்கு ஃபுல்லா புரியணும்னு தான் டீட்டெயிலாக சொல்றேன். பட் எக்ஸாமுக்கு இந்த அளவுக்குலாம் ரொம்ப உள்ள போயெல்லாம் கேட்பாங்களா? மாட்டாங்க. அந்த டெஸ்ட் எழுத போறீங்களா, அந்த டெஸ்ட்லேயே உங்களுக்கு புரிஞ்சிடும். இதெல்லாம் நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லா இலக்கணம்னா இவ்வளவுதான், A to Z ஃபுல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாதான் எப்படி கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். அதுக்காக நான் எல்லாத்தையும் இழுத்து வச்சு உங்களை டம்ப் பண்றேன்னு அர்த்தம். ஓகேவா? டம்ப் பண்றேன் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் கேளுங்க, ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேளுங்க, தானா செட் ஆயிடும். ஓகேவா? கொடை, கொடை நீங்களே ஏதாவது சொல்லுங்களேன். நான் வந்து உங்களுக்கு தங்கம் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். பிரியா மாணவர்களுக்கு தங்கம் பரிசு வழங்கினார். பிரியா மாணவர்களுக்கு பரிசு வழங்கினார். மாணவர்களுக்கு கூ வந்துருச்சா? அது கொடை தானே. நெக்ஸ்ட் பகை பாருங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு ஆண்ட்ராய்டு ஃபோன் ஆபத்தானது. டிஎன்பிஎஸ்சிக்கு அதான் எக்ஸாமுக்கு, தேர்வுக்கு அந்த இடத்துல வந்துருச்சா? பகை வந்துருச்சா? அவ்வளவுதான், ஒன்றும் வேணாம். அப்போ எனக்கு வந்து சரண்யா எதிரின்னு வச்சுக்கோங்க. பிரியாவுக்கு சரண்யா விரோதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்களேன். பிரியாவுக்கு கூ வந்துருச்சு, விரோதி. அவ எப்படி பகையை பத்தி சொல்றாங்கன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, நட்பு. பிரியாவுக்கு சரண்யா சகோதரி, பிரியாவுக்கு சரண்யா தோழி. அப்ப பிரியாவுக்கு அப்படின்னும் நட்பும் வருது. ஓகேவா? கபிலருக்கு பரணர் நண்பர் தானே, கபிலருக்கு பகலர் வந்து நண்பர், அப்படி அது மாதிரி வச்சுக்கோங்க. கூ ஒரு நட்பு. நெக்ஸ்ட் தகுதி. டிஎன்பிஎஸ்சிக்கு தேர்வுக்கு என்ன தகுதி? ஃபர்ஸ்ட் நமக்கு 10th முடிச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, பேசிக் குவாலிஃபிகேஷன். நான் டிஎன்பிஎஸ்சி சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் புக்கில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? புக்கில் இருக்கிறது அப்படியே சொன்னால் இது நான் மனப்பாடம் பண்ணி சொல்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அதனால நான் சொன்னதுக்கு அப்புறம் புக்கில் போய் பாருங்க, ஓ ஆமா அந்த அம்மா இதை சொன்னாங்க இதை சொன்னாங்க அப்படின்னு ஞாபகம் வந்துடும். ஓகேவா? டிஎன்பிஎஸ்சிக்கு 10th தான் எலிஜிபிள். டிஎன்பிஎஸ்சிக்கு 10th eligible. அப்போ 10th அப்படின்றது தகுதி, உங்களுக்கு இந்த தகுதி இருந்தால் போதும் அப்படின்றாங்க. ஓகேவா? இப்போ ஆசிரியருக்கு பிஎட் வந்து தகுதி தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இக்கு அப்படின்றது தகுதியிலே வரும் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் அதுவாது. நான் இப்போ அங்கே வந்து பால் வாங்கிட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன். ஏய் எதுக்குடி பால் வாங்கிட்டு வந்திருக்க? தயிருக்கு உர ஊத்துறதுக்கு, ஏன்னா தயிர் போடுறதுக்காக. ஓகேவா? தயிருக்கு பால் வாங்கினேன். எதுக்கு பால் வாங்கியிருக்கேன்? தயிருக்கு பால் வாங்கியிருக்கேன். அப்ப பால் தான் என்ன மாறப்போகுது? தயிரா மாறப்போகுது. அதான் அதுவாது. ஓகேவா? நடராஜனுக்கு மனைவி. அப்ப நான் அவருக்கு அதுவா மாறுறேன். நான் பொண்ணு தான், நான் பிரியா தான், ஆனா அவருக்கு நான் மனைவியா மாறுறேன். அப்ப அதுவாதல் அப்படின்னு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கும் இந்த நான்காம் வேற்றுமை வரும்னு சொல்றாங்க. பால் எதுக்கு வாங்கியிருக்கேன்? தயிருக்கு வாங்கியிருக்கேன். ஓகேவா? பால் தயிருக்கு வாங்கியிருக்கேன் அப்படி சொல்லலாம். தயிருக்கு பால் வாங்கியிருக்கேன், தயிருக்கு பால் வாங்கியிருக்கேன். இப்ப பால் என்னவா மாறப்போகுது? தயிரா மாறப்போகுது. அப்ப அதுவாதல். ஓகேவா? கூ வந்துட்டா நான்காம் வேற்றுமை, அவ்வளவுதான். நான் இதெல்லாம் வரும் பால் உங்களை டெஃபினேஷன் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். புரியுதா? கூ வந்தாவே நான்காம் வேற்றுமை, அவ்வளவுதான். உங்களுக்கு கீழே ஆப்ஷன் இருக்க போகுது, மேல கொஸ்டின் இருக்க போகுது, நீங்க எதுவும் உருவாக்கலாம் போறது இல்ல. கீழே 4 ஆப்ஷன்ல கூ வந்திருக்கு, எது வந்திருக்கு, எதுலாம் கூ வந்திருக்கு பாருங்க, அடிச்சிருங்க, அவ்வளவுதான். இல்லைன்னா அவங்களே ஏதாவது ஒன்று கேட்டிருக்காங்களா? இப்ப நான் சொன்ன மாதிரி தயிருக்கு பால் வாங்கினேன், இது வந்து எந்த பொருள் வந்திருக்கு, இந்த வேற்றுமை உருபு எந்த பொருள் வந்திருக்குன்னு கேட்டாங்கன்னா நீங்க அடிக்கணும் அந்த இடத்துல அதுவாதல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் இப்ப சொன்னது உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, பொருட்டு.
TNPSC பொருட்டு நான் தமிழ் படிக்கிறேன், நான் இதனால தான் இதை பண்றேன், அதுக்காக தான் பொருட்டு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. தேர்வின் பொருட்டு இரவு முழுவதும் கண் முழித்தேன். தேர்வின் பொருட்டு, ஓகேவா? தேர்வுக்கு நான் நைட் ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்கேன், தேர்வுக்கு நைட் ஃபுல்லாக படிச்சிருக்கேன். பொருட்டு அப்படின்றது அப்படிதான் வரும். நெக்ஸ்ட் முறை பாருங்க. ஃபர்ஸ்ட் சொன்னல, நடராஜனுக்கு மனைவி பிரியா, அப்ப க்கு முறை வந்துருச்சா? அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு முறை. முறைக்கும் கூ தான் வருன்றாங்க. கூன்றது நான்காம் வேற்றுமை, ஓகேவா? இதுக்கு வேற ஏதாவது பெயர்கள் இருக்கா அப்படின்னா இல்ல. இது வந்து ஐந்தாம் வேற்றுமை, சாரி, இது வந்து ஐந்தாம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமை I all கு இன் அது கண். அப்ப இன்னு இன்னு மட்டும் தான் வருமா அப்படின்னா இல்ல, இன்னு வரலாம், இல்லு வரலாம். இங்க பாருங்க, இன்னு வரலாம், இல்லு வரலாம். நெக்ஸ்ட் பாருங்க 5. ஐந்தாம் வேற்றுமை அப்படின்றது இன்ல தான் வரும்னு சொல்லிட்டோம். I all கு இன், 2 3 4 5. அப்ப இன் அப்படின்றது 5. இன் மட்டும் கிடையாது, இல்லும் வரும், ஓகேங்களா? இல்லு இன்னு இது எல்லாமே வந்து ஐந்தாம் வேற்றுமை தான். எந்த பொருள்கள்லாம் வரும்? நீக்கல்ல வரும், ஒப்புல வரும், எல்லையில வரும், ஏதுல வரும். இந்த இன்னு இல்லுன்ற வார்த்தை இதுலலாம் வரும், ஓகேவா? என்னது நீங்கள் அப்படின்னா தலையில இருந்து முடி கொட்டிடுச்சு, இல் இருந்து, இது எல்லாமே ஐந்தாம் வேற்றுமை, ஓகேவா? தலையில் இருந்து முடி கொட்டிடுச்சு. அப்ப அதான் அங்க உங்க புக்ல கொடுத்துருப்பாங்க, தலையின் இழிந்த மயிர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பேசிக் கான்செப்ட் இதுதான், ஓகேவா? நெக்ஸ்ட் ஒப்பு பாருங்களேன். கம்பேர் பண்ணுவோம் நம்ம. இங்க பேபி பிங்க்ல ஒரு டாப் வேணும் அப்படின்னு கேட்போம்ல, ஸ்கை ப்ளூ கலர்ல, ஸ்கைன்னு என்ன வானத்து கலர்ல ஒன்று வேணுமாமா. அப்ப ப்ளூ கலர் வேணும் நம்ம கேட்கல, என்ன ப்ளூல வேணும் நம்ம கம்பேர் பண்றோம், ஒப்பு பண்றோம், ஓகேவா? அது மாதிரி பாம்பின் நிறம் ஒரு குட்டி, பாம்பு என்ன கலர்ல இருக்கோ அந்த நேரத்துல வந்து ஒரு குட்டி இருக்கு, ஓகேவா? பாம்பின் நிறம் ஒரு குட்டி. அப்புறம் கடல் நீர் கலர்ல ஒரு டாப், அது மாதிரி இன்னு, ஓகேவா? பாம்பின் நிறம் ஒரு குட்டி, அதாவது இன்னு வந்துருதா. நெக்ஸ்ட் எல்லை பாருங்க. தமிழ்நாட்டின் கிழக்கு, தமிழ்நாட்டின் தெற்கு, கன்னியாகுமரி எப்படி சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இன் எல்லையில வரும். ஏது ஏது அவன் எதுல பெஸ்டா அப்படி கேட்போம்ல, அதான் ஏது. சிலேடை பாடுவதில் இல் வந்துச்சா, அப்போ ஐந்தாம் வேற்றுமை. இல்லு இன் ரெண்டுமே ஐந்தாம் வேற்றுமை. சிலேடை பாடுவதில் வல்லவர் யாரு? காளமேக புலவர். அப்போ இவர் எதுல பெஸ்ட், ஏது அவர் என்ன அவர்கிட்ட திறமை இருக்கு, ஏது, அதான் பிரச்சனை, ஓகேவா? அதுதான் அவங்க சொல்றாங்க. இன்னு இல்லு இது ரெண்டுமே வந்துச்சுன்னா அது வந்து ஐந்தாம் வேற்றுமைன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஆறாம் வேற்றுமை பாருங்க. அது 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 ஆ இதெல்லாம் வந்துச்சுன்னா ஆறாம் வேற்றுமைன்னு சொல்றாங்க. ரொம்ப முக்கியம். ஆறாம் வேற்றுமைக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா கிழமை. என்ன பொருள் வரும்னு கேட்பாங்க, கிழமை பொருள் வரும், ஓகேவா? கிழமை அப்படின்னா உரிமை அப்படின்னு அர்த்தம், ஓகேவா? ராமனது சட்டை, ராமனது தம்பி, பிரியாவினது மகன், ஓகேவா? அப்ப ராமனது அது வந்துருச்சா, ராமனது சகோதரர், ராமனது தங்கை, ராமனது மனைவி வந்துருச்சா? இப்ப இந்த இடத்துல உரிமை, அவங்களோட உரிமை வருது, ஓகேவா? ராமனது சட்டை, சட்டை பேனா எல்லாமே அது அவங்களுக்கு உரிமையானது, அவங்களுக்கு கிழமையானது எல்லாமே ஆறாம் வேற்றுமையில வந்துரும் அப்படின்றாங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க ஏழாம் வேற்றுமை. ஏழாம் வேற்றுமை ஐ, அதாவது முதல் வேற்றுமை விட்டுணும். I ஆழ்கு இன் அது கண், அது பார்த்தாச்சு. இப்ப கண் பார்க்க போறோம். கண்ணை வேற ஒண்ணும் கிடையாது. அது என்ன கண் அப்படின்னா மேல கீழே சைட்ல இடம் காலம் இதெல்லாம் சேர்த்து நம்ம கண் அப்படின்னு சொல்றோம், ஓகேவா?
மலையின் கண் அருவி அப்படின்னா மலைக்கு மேல அருவி இருக்காமா, அதான் மலையின் கண் அருவின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ காலம்லாம் எப்படி காட்டும் அப்படின்னா இரவின் கண் மழை பெய்யுது அப்படின்னா இரவு முழுசும் மழை பெய்ஞ்சிச்சு, அந்த காலத்தை சொல்றாங்க. ஓகேவா? அவ்வளவுதான். இதெல்லாம் கண் அப்படின்ற இடத்துல வரும். அந்த இடத்துல மேல கீழே இடம் காலம் இதெல்லாம் சொன்னுச்சுன்னா ஏழாம் வேற்றுமைன்னு புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமை ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். எட்டாம் வேற்றுமை எட்டப்பனை அழைச்சிட்டு வா அப்படின்னு அதான் ஷார்ட்கட்டு. ஃபர்ஸ்ட் முதல்ல எழுந்திரி, எழுந்திரி, முதல்ல எழுந்திரி. அப்ப முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை. முதல்ல எழுந்திரி, எட்டப்பனை அழைச்சிட்டு வா. எட்டப்பனை அழைச்சிட்டு வானா எட்டாம் வேற்றுமைக்கு அழைத்தல் பொருள் வரும். எட்டாம் வேற்றுமைன்றது அழைத்தல் பொருள் வரும். அதுக்கு இன்னொரு பேரு விழி வேற்றுமைன்னு அர்த்தம். முதல் வேற்றுமைக்கு இன்னொரு பேரு எழுவாய் வேற்றுமை. முதல்ல எழுந்திரி. ஓகேவா? நெக்ஸ்ட் எட்டாம் வேற்றுமைக்கு என்ன பேரு? விழி வேற்றுமை. எட்டப்பனை அழைச்சிட்டு வா, வெளியில அழைத்தல் அர்த்தம். எட்டப்பனை அழைச்சிட்டு வா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்படிதான் முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை ஃபுல்லாவே சொல்லி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாமா?